வணக்கம். சாதி ஆணவக் கொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டுமென்று மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் முன்பு திருப்பூர் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் ஏபிஆர் மூர்த்தி தலைமை தாங்கினார். திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் பழ சண்முகம், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல், தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக மாநில கொள்கை பரப்புச் செயலாளர் திரைப்பட இயக்குனர் சிபிச்சந்தர் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, மகளிர் அணி என ஏராளமான சிறுத்தைகள் கலந்து கொண்டு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் சதீஷ்குமார் அவர்கள் நன்றி உரையாற்றினார்.
தடுத்து நிறுத்துவதற்கு உச்ச நீதிமன்றம் என்ன வழிகாட்டுதலை கொடுக்கிறது என்று அங்கே வழக்கு நடக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது தோழர்களே. என்ன தீர்ப்பு என்றால், மதம் மாறி திருமணம் செய்வதற்கு உரிமை உண்டு, சாதி மாறி திருமணம் செய்வதற்கு.